ஏன் எவ்வளோ செருப்பு தைக்க?
என்ன கேட்கணும்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் சாப்பிடணும்.
ஆ, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு சாப்பிடாம இருக்கீங்க.
போகிறேன் வீட்டுக்கு,
வீட்டுக்கா? அவள் தானே முடிஞ்சிச்சா?
சாப்பிட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்டு திரும்ப வந்துடுவீங்க. வீடு எங்கே உங்களுது?
இல்லை
பக்கத்தில் தானா? ஆ, ஹேண்டருக்கு கொடுக்கவா சாப்பாடு?
கொடுக்க கொடுங்க.
ஆ, போதுமா? இன்னொன்று கொடுக்குவா?
போதும் போதும்.
போதுமா? ஆ, எத்தனை வருஷமா போடுறீங்க கடை? கடை எத்தனை வருஷமா இருக்குது இது?
நான் இருபது வருஷமாக போடுறேன்.
இங்கேயா? ஒரே இடத்துல? ஆ, பரவாயில்லையே, இருபது வருஷமா, பெரிய விஷயம்தான்.
உள்ளே தானே இருக்கிறேன், உள்ளே தான் இருக்கிறேன்.
ஆ, உள்ளதான் இருக்கீங்க. இருபது வருஷமா போட்டுன்னு இருக்கீங்க இங்கே. அப்படியே வேற செருப்பு வாங்கி வைக்கலாம்ல, வியாபாரம் ஆகும்ல. துட்டு இல்லை,
பார்த்து
காசு இல்லை. ஏன்னா யாரோ போகிற வராங்களே, ஏதாவதுன்னா பார்த்து இது பண்ணி வைப்பாங்க.
இப்போல்லாம் பற்றாக்குறை கம்மி.
ஆமாம்,
நான் நேற்று சாப்பாடு நேற்று சாப்பிட்றேன். மூணு பசங்க பொட்டு பசங்க,
அப்படியா? ஆ ஆ,
மூணு பொட்டு பசங்க. அவங்களுக்கு வைக்கணும் இல்லை,
ஆமாம், அவங்களுக்கும் இருக்கணும், நம்ம வாங்கி போடணும்,
அவங்களுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும்.
இதெல்லாம் வாங்கணும்.
பொருள் அந்த பணம் காலி ஆகணும், வாங்கி வைக்கணும்.
ஆ, ஆமாம், எல்லாம் இருக்கு.
பொருள் இல்லாமல் வேலை செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பொருளாம் வேலை செய்ய முடியாது, அது அது வாங்கி போடுறதாயிடும்.
ஆ, அதுவும் வாங்கி போடணும், வீட்டுக்கு வந்து கவனிக்கணும்.
ஆமாம், அது ஓடுறது அதுக்கு தான் செலவாகும், கரெக்டாக இருக்கும்.
அதுதான் ஒன்று.
அப்போலேருந்து இதான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போலேருந்து இதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்போது தான் நான் கவர்மெண்ட் வேலை ஒர்க்கரு, ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
ஆ, அப்படியா? கவர்மெண்ட் வேலை செஞ்சீங்களா?
கவர்மெண்ட் வேலை இதே வேலை தான்.
என்ன வேலை? ஆ
பிடிசி போலீஸ் செய்கிறது
ஆ ஆ, ஷூ செய்கிற மாதிரி வேலை. ஆ
இதுதான் இதுதான்.
ஆ, அது என்னாச்சு வேலை?
அது கம்பெனி இழுத்து மூட்டாங்க, கவர்மெண்ட் தான்.
ஆ, இழுத்து மூடினதுனால இதாயிடுச்சு.
டால்கோ மூடுறதுனால ரெண்டாவது எழுதி கொடுத்துட்டான்.
ஆ,
தொண்ணூற்றி ஒன்று எழுதி கொடுத்தேன்.
சரி சரி, எழுதி கொடுத்தது முடிஞ்சிச்சு அந்த வேலை. ம், பரவாயில்ல.
முடிஞ்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ,
பணம் வந்தவுடனே அதோட ஃபினிஷ். இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணோம், லாஸ்ட் பொண்ணுக்கு.
இன்னொரு பொண்ணுக்கு மட்டும் பண்ணோம்.
பொண்ணு மட்டும் பண்ணேன்.
ஆ, விலைவாசி ஏறி போச்சு, முன்னாடி மாதிரி இல்லை எதுவும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ,
அவங்க அவங்க சம்பாதனை அவங்களுக்கு.
ஆமாம், அவங்கவுங்க இது பண்ணுறதே கரெக்டாக இருக்குது.
இப்போ சாப்பாடு
நம்ம ஏதோ நூறுரூபா இரநூறுபா சம்பாதிச்சோமா அப்படியே வச்சு ஓட்டிட்டு சாப்பிட்டுட்டு போவோம்.
நான் ஏதோ ஒரு இரநூறுபா கொடுப்பேன்.
ஆ
மீதி மெட்டீரியல்ஸ் வாங்கி நூலாக்கி
ஆ, ஆமாம். நூல் எவ்வளோ இதெல்லாம்?
ஐம்பது ரூபா ஒன்று.
ஒன்று ஐம்பது ரூபா. ஆ, ஒன்று ஐம்பது ரூபா அது வாங்கினாவே கரெக்டாகிடும்.
ஐம்பது ரூபா.
எப்பயாவது வாரத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கம்மு வாங்கணும்.
கம் ஆமாம். இங்கே வந்து தைக்கிறாங்களாண்ணா? சூ செருலாம் செப்ப தைக்கிறாங்களா?
வருவாங்க, தெரிஞ்சவங்க வருவாங்க, தெரிஞ்சவங்க வந்து வருவாங்க.
தெரிஞ்சவங்க வந்து தை தைப்பாங்க.
அந்த இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க, கேட்டுங்க, அங்கேருந்து வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
வேலை சுத்தமாக இருக்கும், வருவாங்க.
ஆ நல்லா தைப்பார், வேலை சுத்தமாக இருக்கும்.
ஆ வேலை சுத்தமாக இருக்கும்.
ம். என்னது இது? ம்.
ஒரு வாரம் கொடுத்துட்டு போய் திங்கக்கிழமை கொடுத்துட்டு போனார், இன்னும் வரவே இல்லை.
பக்காவாக இருக்கே. ஆ அதான் பக்காவாக தைச்சிருக்கீங்க.
அதெல்லாம் எடுத்து வைக்கணும், அவங்க கேட்கும்போது கொடுக்கணும்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சாப்பிட்றீங்களா? ஆ சொல்லுய்யா. அந்த மாதிரி நம்ம இது தொழில்.
ஆ ஆ நல்லா தைக்கிறீங்க, நல்லா இருக்கு.
நன்றி அம்மா. அதுதான் நம்ம கடமை. வேறு ஒன்றுமே வீடையும் கட்ட போகிறது இல்லை, அது கட்ட போகிறது இல்லை. இருக்குது வாடகை வீடு.
ஆ ஓடு வீடா?
ஒரு பொண்ணு சம்பாதிக்கிறது. ஆ ஓடு வீடு அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை,
ஓடு வீடு. ஆ அது அஞ்சாயிரம் ரூபாய் அதுக்கு?
அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை, கரண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்.
அதுக்கேவா?
ஆ என்ன பண்ணுறது?
ஆ
அந்த வீடு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கு இப்போ.
ஆ
சொந்த வீடெல்லாம் இருந்தது, விட்டுட்டேன்.
அப்படியா? ஆ காசு வச்சுங்க, என்னால் முடிஞ்சது.
சரி ஐயா, நன்றி ஐயா.
சரிங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. இது பண்ணி சாப்பிட்றீங்களே, உழைச்சி சாப்பிட்றீங்க இந்த வயசில் நீங்கள், பெரிய விஷயமாச்சே.
இல்லையே, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவங்களுக்கு சில நம்மளுக்கு முன்ன முன்ன ஏதாவது ஒரு லாஸ்ட்டில் போகும்போது ஏதாவது பண்ணுவாங்க, சாவு எடுக்கிறதோ கருமாதி பண்ணுறதோ ஏதாவது பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம். ஆமாம்
நம்ம பண்ணலனாக்கா அவங்க யாருக்கு பண்ணுவாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்டு தான்.
பண்ணாக்கா அந்த பசங்க யாருக்கு பண்ணுவாங்க?
ஆ ஆமாம், நம்ம தான் பண்ணி ஆகணும், என்ன பண்ண முடியும்?
ஒரு வேலை வைப்பாங்க, ரெண்டு வேலை வைப்பாங்க, மூணு வேலை வைப்பாங்களா?
ஆ ஆ ஆமாம்.
வைக்க மாட்டாங்க. என்னது டெய்லி வைக்கிறீங்க உனக்கு கேள்வி வரும், யாராக இருந்தாலும் சரி.
ஆ கேள்வி வரும். ஆமாம் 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 ஆமாம். கேள்வி வரும், கேள்வி வரும்.
இந்த மாதிரி இருக்கிறது நிலைமை,
ஆமாம் ஆமாம்
வேறு ஒன்றும் இல்லை. இந்த வெயில் உட்காடுறேன், போயிடுவேன்.
ஆமாம்.
இப்போ
ஒரு குடை மாதிரி இது வச்சுக்கலாம்ல.
குடம் இருந்தது, மாயம் வந்தது இல்லை, வெள்ளம் வந்தது, அடிச்சுட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம். அப்படியா?
குடம் இருந்தது, பெரிய குடம் இருந்தது.
ம். இருந்துச்சா?
ஆ இது உள்ளே வச்சேன்.
மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆ மழையில் இது உள்ளே வச்சு இருக்கு, இது உள்ளே அடிச்சுட்டு போச்சு.
ஆ உள்ளே அடிச்சுன்னு போயிடுச்சு.
இப்போ வர்றது மழை காலம் வேறு.
அதுதான் காலைல பத்து மணிக்கு நான் போட்டேன்.
ம்
ஏழு நாற்பது போடுவேன், ஏழு மணிக்கு போடுவேன்.
ஆ ம்
இப்போ இன்னைக்கு பத்தரை மணிக்கு போட்டேன்.
ஆ ஒன்றும் இல்லை.
அதனால வியாபாரம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. போட்டேன் அப்படியே சரி
சரி சரி.
அப்படி.
ம் சரி பாருங்கள், சாப்பிடுங்க.
ஆ சரி சார்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ
இந்த சைடு வந்தேன்னா பார்க்குறேன் உங்களை. பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுங்க நீங்கள். போயிட்டு வரேன்.
ஆ.